அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. திங்கட்கிழமை அப்படின்னாவே வந்து இதை சோமவாரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சோமேஸ்வரருக்கு உகந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது சிவபெருமான் வழிபாட்டிற்கெல்லாம் இது ஒரு உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் இன்று சந்திர பகவானுக்கு உரிய தினமாக இருக்கிறதுனால சந்திர பகவான் வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மக்கிட்ட எவ்வளவுதான் பணம் சொத்துன்னு இருந்தாலும் மனசு நிம்மதியாக இல்லை, முகம் பொலிவாக இல்லை அப்படின்னாலும் அதுவும் வந்து ஒரு குறை தான். இந்த மனக்கலக்கத்தை போக்குவதற்கும் முகம் நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கும் உதவி செய்பவர் தான் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அதனால இந்த நாளில் சந்திர வழிபாடு செய்வதும் மிக மிக நல்லது. மேலும் இந்த நாளில் இன்னும் ரெண்டு சிறப்பு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு மதியம் ரெண்டு இருபதுக்கு மேலே
திருவாதிரை நட்சத்திரம் வந்து துவங்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமானோடைய நட்சத்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி திங்கட்கிழமையான சிவபெருமானுக்கு உரிய நாளில் இந்த திருவாதிரை நட்சத்திரமும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
கூடவே இன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா
ஏகாதசி திதி வந்து துவங்குது. அப்படி இருக்கும்போது பெருமாளுக்கும் உகந்த நாளாவே இது கருதப்படுது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் பணம் சேருவதற்காக நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து கை மேல் பலன் கிடைக்கும். வேற எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். பெருமாளை ஹரின்னு சொல்லுவாங்க, சிவபெருமான ஹரன்னு சொல்லுவாங்க. ஹரிஹரனா இருக்கக்கூடிய அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உகந்த நாளாவே இன்றைய இந்த திங்கட்கிழமை வந்து அமைஞ்சிருக்கு. திரும்பவும் இது மாதிரி ஒரு நாள் அமையுமா அப்படின்னே வந்து தெரியல. ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. சரி, இந்த நாளில் பணம் சேர்வதற்கு நம்ம எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இது வந்து பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்துச்சுனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பெண்கள் வந்து இது மாதவிடாய் சமயமாக இருந்துச்சு அப்படின்னா பூஜை அறைக்கு சென்று ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வழிபாடு செய்கிற மாதிரி ஒன்று வரும். அந்த மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்றதெல்லாம் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இது போல் ஒரு சேர்க்கை கொண்ட நாள் இனி எப்போ வரும்னே தெரியாது இல்லையா? அதனால இந்த தீட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இந்த நல்ல நாள் வந்து மிஸ் ஆயிரும். அதனால சாமி ரூமுக்கு போகாமலே நீங்கள் வந்துட்டு இதை செஞ்சு வச்சிருங்க. சரி, இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, திதியோட சிறப்பு என்ன, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் குறித்து நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. சரி, இப்போ பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி வந்து தேவைப்படுதுங்க.
இது மாதிரி நான் பச்சரிசி எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போது நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல வந்துட்டு பச்சரிசி வீட்டில் இல்லை, சாப்பாட்டு அரிசி பயன்படுத்தலாமா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேக வைக்காத நெல், அதாவது நெல்லுலேருந்து அப்படியே அரைச்சி எடுக்கிறதா இந்த பச்சரிசி. பரிசுத்தமாக இருக்கும் அப்படின்னு வந்து கூட சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உகந்த நூற்றி எட்டு பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறது மிக முக்கிய இடத்த வந்து பிடிக்குது. மற்ற அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேக வச்சுருப்பாங்க. இது மாதிரி பண்ணுறது வந்து பரிகாரத்துக்கு யாரும் ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. பச்சரிசி தான் வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல, பச்சரிசி எங்களால் வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க எதுக்கும் இந்த சாப்பாட்டு அரிசியை பயன்படுத்தி செய்யுங்க. இருந்தாலும் பச்சரிசி செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதையும் வந்துட்டு நான் இங்கே சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. முனை உடஞ்சது உடையாதது அப்படின்ட்டுலாம் கணக்கு கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்குமே உகந்த பொருளாகவே கருதப்படுது. ஏன்னா இதனுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா தெய்வீகமாக இருக்கும். அதனால தான் இதை வந்து பயன்படுத்துகிறோம். இது எங்கே வச்சுருக்கோமோ அங்கே வந்து பணவசியம் வந்து ஏற்படும். மேலும் இந்த ஏலக்காய் வந்து வெடிப்புகள் இல்லாமல் விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். இந்த நாணயம் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பண சேர்க்கைக்காக தான் இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயம் வைக்கிறோம். உங்ககிட்ட ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் இது மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து ஆப்ஷன் தான். நீங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இருந்தாலும் இதை சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, பச்சை கற்பூரம் இல்லாத பரிகாரம் முழுமை அடைவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பணவசியத்துக்கு இந்த பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதனால வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்று சேர்த்தி உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கையால் வந்து மூடிட்டு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் இன்று ஏகாதசி திதி மதியத்துக்கு மேலே துவங்கிறதுனால பெருமாளையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வற்றாத செல்வம் வந்து பெருகணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படணும், பணம் செலவானாலும் ரெண்டு மடங்கு திரும்ப எங்ககிட்டயே சேரணும், வீண் விரயம் ஏற்படக்கூடாது. இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் வந்து கொடுத்துருக்கீங்க, இன்னும் திரும்ப வரல அப்படிங்கும்போது அதையும் கூட நீங்கள் இந்த இடத்துல எங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினவங்க திரும்பி கொண்டு வந்து கொடுத்துடணும், ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியும் நீங்கள் மனதார் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த கோடுகளும் இல்லாத மாதிரி பேப்பராக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேனா, அது சிவப்பு, பச்சை, நீலம்னு எந்த கலர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு கலரில் வந்து எடுத்துக்கோங்க.
நான் எதை ப்ரிஃபர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை இன்னைக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாகவே பணவசியத்துக்கு பச்சை நிறம் அப்படிங்கிறது சிறப்பு. இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மேலே சொன்ன அந்த ரெண்டு கலர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வெள்ளை பேப்பரில் நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து எழுதுங்க. அஞ்சே அஞ்சு எழுத்து தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம சி வசி, ந ம சி வ சி. அதாவது இது சிவபெருமானுக்கு உகந்த மந்திரங்க. அதே சமயத்தில் பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். வெறும் அஞ்சே எழுத்து தான். இதை வந்து நீங்கள் எழுதுங்க. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பேப்பரில் எழுதுறத விட நீங்கள் உங்களுக்கு வில்வை இலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வில்வை இலையில எழுதுறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லுவேன். வில்வை இலை வந்து சிவபெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இலையாகவும் கருதப்படுது. ஒருவேளை உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் வில்வ மரம் இருக்குது, இல்லை இன்னைக்கு கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே வில்வ மாலையெல்லாம் வித்துட்ருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒரு இலையை கூட எடுத்துட்டு இதே போல் நீங்கள் எழுதி வைக்கலாம். சரிங்களா? ரெண்டும் வந்து உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எது விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அதன் பிறகு இந்த எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பொருட்கள், இது எல்லாம் வந்து இந்த பேப்பரில் அப்படியே வந்து கொட்டிட்டு நல்ல ஒரு பேக்கெட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாம் வந்து கீழே விழுகாத மாதிரி வந்து பார்த்து இதை வந்து பொட்டணம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறைக்கு சென்று அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு பணவசியம் ஏற்படணும்னு சிவபெருமான பெருமாளை ரெண்டு பேர்த்தையுமே வந்துட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. தீட்டு இருக்கிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இதை நேராக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் வந்து வச்சிருங்க. இப்போ பூஜை அறையில் வச்சிங்க இல்லையா, அதையும் நீங்கள் கொண்டு வந்து இதே மாதிரி பீரோவில் வந்துட்டு வச்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது இப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இப்போ இதில் ஏலக்காய் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது நம்ம விதைகளெல்லாம் தெரியாத மாதிரி எடுத்துக்கணும்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, அந்த நறுமணம் வந்து சீக்கிரமாக வெளியில் போயிடக்கூடாது. ஏன்னா அந்த நறுமணத்துக்கு தான் வந்து பவர் வந்து ரொம்ப அதிகம். அதனுடைய வாசம் இருக்கும் வரைக்கும் தான் செல்வம் சேரும். அதனால ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அதை வச்சுருக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதனுடைய வாசம் வந்து போயிடும். ஆனால் பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்கன்னா அது காற்றுல கரைஞ்சு போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து இந்த நாணயத்தை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா வண்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாதம் ஒரு முறையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இதில் இருக்கிற காசை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் வந்து எறும்பு புட்டு இருக்கும் இல்லையா, எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து போட்டுட்டு திரும்பவும் இதே போல் திங்கட்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. திங்கட்கிழமை இது போல் அரிசியை வச்சு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா சந்திர பகவானுடைய மனமும் வந்து குளிரும். அதனால தான் இதை வந்து செய்ய சொல்கிறேன். அதுவும் இன்னைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்னைக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.